Welcome back to our channel. நம்ம ஷாப்போட நேம் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், Lucky Silk தான். நம்ம ஷாப் எங்கே லொக்கேட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் தான். நீங்கள் கோயம்புத்தூர் மட்டும் வந்துட்டு எனக்கு ஒரு கால் மட்டும் பண்ணுங்கள். நான் கரெக்டாக ஷாப்புக்கு எப்படி ரூட் வரும்னு நான் சொல்லிடுறேன். நான் நியர், அதாவது உக்கடத்துக்கும் டவுன் ஹாலுக்கும் நியரஸ்ட்டாக நம்ம ஷாப் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பஜாருக்கு பக்கத்தில் தான் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து எந்த பஜாரில் வந்தாலும் நம்ம ஷாப்புக்கு ஈஸியாக வந்துடலாம். உக்கடமோ இல்லை டவுன் ஹாலோ வந்துட்டாலும் நம்ம ஷாப்புக்கு ஈஸியாக வந்துடலாம். வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். சரி, ஓகே. நம்ம வந்து நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான சாரீஸ் கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக போட்டுகிட்டே இருப்போம். இப்போ நிறைய பேர் வந்து லேங்கா போடுங்க, சில்க் லேங்கா போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நீ ஒரு 2 நாள் 3 நாள் தொடர்ந்து நான் ஈவினிங் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நைட் போடுற வீடியோவில் வந்து லேங்காவே நான் போட போகிறேன். சூப்பரான கலெக்ஷன்ஸ் யாராவது கண்டிப்பாக வேணும்னா கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த லேங்கா வந்து உங்களுக்கு ஆஃபர் வந்து எப்போவுமே இருக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணாலும் தாராளமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இந்த ஆஃபர் வந்து கிட்டத்தட்ட நான் வந்து லைஃப் ஃபுல்லாமே கொடுப்பேன். அந்த அளவுக்கு லேங்கா வந்து சூப்பரான கலெக்ஷன்ஸ் நம்மகிட்ட எப்பவுமே வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா லேங்காவில் தான் இஷ்டத்துக்கு கொள்ளை அடிச்சிட்டு இருப்பாங்க. ஏன்னா அது ஒரு ஒரு இது மாதிரி மோகம் ஜாஸ்தி இருக்கிறனால வந்து ரேட்டு எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா கொடுத்து வாங்குறோமோ அந்த அளவுக்கு நல்லது, அந்த அளவுக்கு பிள்ளைக்கு வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சி வாங்கிட்டாங்க. அப்படி கிடையவே கிடையாது. நான் இன்றைக்கி நான் காமிக்கிற லேங்கெல்லாம் பாருங்கள், ரொம்ப ஆஃபரில் குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டியில் ஒரு சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம காமிக்க போகிறோம் உங்களுக்கு. இந்த மாதிரி ப்ரைடலில் ஃபுல்லாமே சில்க் மெட்டீரியலில் ஒரு அழகான குஞ்சம் வச்சு எல்லாமே சூப்பராக இருக்கும். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். ரேட் வந்து பாருங்கள், 2290 ரூபா அந்த ரேஞ்சில் உள்ளது. பியூர் சில்க் லேங்கா உங்களுக்கு இப்போ ஆஃபர் என்ன ரேட் கூட 1250 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம். 1250 ரூபா வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம். வாங்க வீடியோவில் போய் ஒவ்வொரு லேங்காவை பார்க்கலாம் வாங்க. தெரியுதா உங்களுக்கு? இதை பாருங்க, இந்த ஃபஸ்ட்டு லேங்கா இது செம்ம சூப்பராக இருக்கும். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஒரு அழகான ஒரு பாட்டில் க்ரீனுக்கு ஒரு அழகான மெரூன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க டிசைன் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பியூர் காப்பர் ஜரியில் ஒரு அழகான இங்கே பாருங்க இது ஒரு குஞ்சம் வச்சு ஒரு அழகான டிசைனில் கொடுத்துருக்காங்க. நம்ம எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு டபுள் எக்ஸல் அளவுக்கு நீங்கள் தாராளமாக ஸ்டிச் பண்ணிக்கலாம். செம்ம சூப்பராக இருக்கும். இதோட ப்ளவுஸ் வந்து பாருங்க, இதான் ப்ளவுஸு. இப்போ வந்து என்னென்னா இந்த சீரியல்லாம் நிறைய பார்த்தீங்கன்னா அந்த ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா கைக்கு வந்து பெரிய ஸ்லீவ் வச்சு நல்லா பஃப் வச்சு அழகாக ஸ்டிச் பண்ணுறாங்க. நம்ம உடம்புக்கு எப்படி எந்த அளவுக்கு ஸ்டிச் பண்ணணுமோ ஆசைப்படுறீங்களோ அந்த அளவுக்கு அழகாக ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
நாளைக்கு கடையில் இருக்கேன்.
சூப்பராக இருக்குது. இதில் பாருங்கள், நான் ஒவ்வொரு கலராக உங்களுக்கு நான் மேட்ச் பண்ணி காமிக்கிறேன்.
சரி சரி.
இது ஒரு கலரு, இதோட ஷால் காமிச்சிடுறேன்.
வா வா ஆ வா வா.
இங்கே பாருங்கள்,
காலையில் வா. ஆமாம், காலையில் கடை, ஞாயிற்றுக்கிழமை கடை இருக்குது.
இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கும் பாருங்க. இதை ஷாலு செம்ம க்யூட்டாக இருக்குது.
சரி சரி
சான்ஸே இல்லை, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். சீக்கிரம் புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்காங்க. இது வந்து ஃபெஸ்டிவல் ஆஃபராக தான் கொடுத்துட்ருக்கேன்.
சரி.
என்ன ஃபெஸ்டிவல் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து முகூர்த்த ஃபெஸ்டிவல், அந்த மாதிரி ஒரு ஆஃபரில் கொடுத்துட்ருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இதில் ஒவ்வொரு கலராக உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். ஷால் வந்து பேஸ் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பார்டர் என்ன கலர் வருதோ அந்த கலர் தான் வரும். நல்லா சில்க் ஷாலாவே வந்துடும் உங்களுக்கு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஒரு பர்பிள் கலரில் கொடுத்துருக்காங்க. செம்ம க்யூட்டாக இருக்கும் டிசைனு. நம்மளை பொறுத்தவரை லேங்காவை நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க.
இந்தா இதான் உங்களுக்கு வந்து ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்துடும். ஃபுல்லாமே டிசைன்ஸு ஃபுல்லாக பார்டர் ஸ்டைலில் வந்துடும். செம்ம க்யூட்டாக இருக்கும். கண்டிப்பாக பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்கணும், சீருக்கு நம்ம கிஃப்ட் கொடுக்கணும், யாருக்காவது பண்ணணும்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இது எல்லாமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரையும் நீங்கள் பஜாரில் நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தால், இந்த பிராண்டட் லேங்கா பஜாரில் வாங்குற மாதிரி இருந்தால் உங்களுக்கு குறைஞ்சது வந்து சொல்கிறேன் 2000 மேலே தான் வரும். 2300 2500 மேலே வரும். இப்போ நம்ம ஆஃபரில் கொடுக்குறதுனால தான் இந்த ரேஞ்சு வெறும் 1250க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம். பாருங்க எப்படி இருக்குன்னு. ஓ ஒன்றே ஒன்று மட்டும் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிச்சிடுறேன். அது கோல்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைனு. ஒரு அழகான ஒரு மயில் கழுத்து கலரு. பாருங்க எப்படி க்யூட்டாக இருக்குது பாருங்க டிசைன். வெறும் 1250க்கு ஒரு அழகான பியூர் சில்க் மெட்டீரியலில் கொடுத்துட்ருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஷாலு நல்ல கிராண்ட் லுக்கில் இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, வச்சு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம காமிக்கிறது எல்லாமே. இதில் பாருங்கள், அதுலேயே பாருங்கள் பர்பிள் கலரு. இந்த கலர் எல்லாத்துக்கும் மோஸ்ட் ஃபேவரட்டான கலர்னே சொல்லலாம். இது வந்து க்ரீன் கலர் ஷால் வந்துடும். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஃபேண்டாஸ்டிக்கான டிசைனு. இது ஆல்மோஸ்ட் எல்லாத்துக்குமே, அதாவது சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே நீங்கள் இது பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு பெரிய கோல் வரும். இடுப்பு சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப லாங் சைஸ் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து அந்த இதாக இருக்குது, உடம்பு இருக்குது, அதனால் திக்க ஸ்டிச் பண்ண முடியாது அப்படிலாம் கவலைப்பட வேண்டியதில்லை. மேக்ஸிமம் வந்து XXL அளவு நீங்கள் தாராளமாக இதை நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள். நான் க்ளீனாக மடிச்சு போட்டு அதுலேயே பாருங்கள் ஒரு அழகான ஒரு ப்ளூ கலரு. பாருங்கள் சூப்பரான கலரு. இது ஃபஸ்ட்டு சாம்பிள் தான். இது உங்களுக்கு ஆஃபரில் கண்டிப்பாக இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கிராண்டு லேங்கா தான் நம்ம இன்றைக்கி காமிச்சிருக்கிறது எல்லாமே. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1250 ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம். எப்படி ஷிப்பிங் ஒரு 150 100 ருபீஸ் கண்டிப்பாக இது வரும். அப்போ வந்து 1100 அந்த ரேஞ்சுக்கு தான் வருது. இந்த ரேட்டு கண்டிப்பாக கிடைக்காது. லேங்கா வந்து இப்போ நான் ஸ்டார்டிங் தான் காமிச்சிட்டு இருக்கேன். இனிமேல் லேங்கா உங்களுக்கு ஃபுல்லாமே நான் வீடியோவில் போட போகிறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அழகான லேங்கா, நல்ல ட்ரெண்டிங் மாடலு, செம ரிச்சாக இருக்கும். நீங்கள் அழகாக ஸ்டிச் பண்ணிங்கன்னா, நல்லா பஃப் கை வச்சு நல்லா மாடலாக ஸ்டிச் பண்ணிங்கன்னா அதோட லுக்கே தனியாக இருக்கும். யாருமே நம்ப முடியாது. அந்த அளவுக்கு நாங்கள் இப்போ பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் இங்கே எடுக்கிறவங்களுக்கு இங்கேயே நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவேன். ஆள் மட்டும் வந்தால் போதும், மேலே ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவேன். நீங்கள் வெளியே ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருந்தாலும் லேங்கா பொறுத்த வரையும் 1000 1200 கேட்டால் நம்மளை பொறுத்தவரை ஒரு 600 500க்கு அழகாக நாங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் விரும்புகிற மாதிரியே கேட்டு கொடுத்துருவோம். இந்த அங்கே பாருங்கள், இது ஒரு கலர் பாருங்கள். இது பியூர் மயில் கழுத்து கலரு. இந்தாங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, செம சூப்பராக இருக்கும் கலெக்ஷன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஷாலு பாருங்க எப்படி இருக்குன்னு. இது வந்து அழகான ஒரு ஷால் கொடுத்துருக்காங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்க பாருங்க, இதுதான் ஷாலு. டிஃப்ரெண்ட்டான கலருமா, எந்த கலர் வேணுமோ அந்த கலர் யோசிக்காமல் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு புக் பண்ணிக்காங்க. எல்லாமே கிராண்ட் கலர் தான் காமிச்சிருக்கு. இது பாருங்க, எல்லாத்தோட ஃபேவரட்டான கலர்னு சொல்லலாம். அழகான ஒரு பாட்டில் க்ரீனு. பாட்டில் க்ரீனுக்கு ஒரு பிங்க்கு.
பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. பியூர் 1250க்கு நினச்சே பார்க்காதீங்கம்மா, யாராலையும் கொடுக்க முடியாது அந்த அளவுக்கு. நான் வந்து இப்போ ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக நான் டவுனில் கொடுத்துட்ருக்கோம். சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். அதனால் மிஸ் பண்ணிட வேண்டாம். பாருங்க அடுத்த கலர் காமிக்கும் பாருங்க. அழகான ஒரு பர்பிள் கலர் இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்கும் டிசைனு. இந்தா பியூர் பர்பிள் பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த கிராண்ட் இது ஃபுல் ஃப்ளீட்டோட. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க டிசைன். ஃபுல் ஃப்ளீட்டோட. இது ஷால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஷால் கொடுத்துருப்பாங்க, உள்ளே தான் இருக்கும். இந்த க்ரீன் கலர் ஷாலு ரொம்ப சூப்பராக இருக்கும். டிஃப்ரெண்ட்டான ஒரு மீனா புட்டாவோட ஒரு அழகான நீட்டான குவாலிட்டியோட பக்காவாக கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். உங்களுக்கு நான் வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கோடய போட்டு கொடுத்துட்ருக்கேன். அதனால் கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இது பாருங்கள் ஆல் செல்ஃபு. இது பாருங்க ஃபுல் ஜருகை. இதுவும் அதே ரேட்டு தான் போட்டு தரேன். இது அதோட காஸ்ட்லி வரும், இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஷாப்புக்கு வேண்டி ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். இதுவும் அதே ரேட்டு தான். இது ஃபுல் ஜருகையில் வரும். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஃபுல் கிராண்டில் வரும். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அதே ரேட் போட்டு கொடுத்துட்ருக்கேன். வேணுங்கிற டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மட்டும் வச்சுக்காங்க, அவ்வளோதான். ஏன்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன் 100% கண்டிப்பாக இது இந்த ரேட்டுக்கு நீ வர்றது வந்து ரொம்ப டவுட்டு தான். இந்த கலர் பாருங்கள், பிஸ்கட் கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த ஷால் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஃபுல் புட்டால தான் சூப்பராக இருக்குமா. நீங்கள் எதாவது இந்த மாதிரி பழைய இந்த ஆன்டிக் மாடல் நம்ம போடணும்னு ஆசைப்படுறோம், அந்த மாதிரி மாடல் ஆசைப்படுறீங்கன்னா கண்டிப்பாக இதை புக் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ். இந்த இது ஒரு கலர் பாருங்கள், ஒரு அழகான பிங்க் கலரு. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சூப்பரான ஒரு கலருமா. அங்கே பாருங்க எப்படி அழகாக இருக்கும் பாருங்க, ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். நமக்கே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம பிள்ளைங்களுக்குலாம் போட்டோன்னா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அது பார்க்குறதுக்கே ஒரு கொள்ள அழகுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இதில் கலர்ஸ் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த இது ஒரு டிசைன் பாருங்கள், எல்லாமே சூப்பர் சூப்பர் கலர். அங்கே பாருங்க எல்லாமே டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் மேலே ஒரு ஜக்கார்டு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க இந்த மாதிரி ஜக்கார்டு கொடுத்துருக்காங்க. வேறு எதுலையுமே இந்த மாதிரி ஜக்கார்டு கொடுக்க மாட்டாங்க. அவ்வளோ கொடுத்தும் அவ்வளோ கிராண்ட் கொடுத்தும் அந்த ரேட்டு தான் கொடுத்துட்ருக்கோம். ஒரு 1250 கொடுத்துட்ருக்கோம் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. நீங்கள் எந்த ஊரில் போய் எங்கே வாங்கினாலும் நான் இப்போ சவால் விடுற வேலையில் சொல்கிறேன், யாராலையும் இந்த ரேட்டு கொடுக்க முடியாது. 100% ஷுவராக சொல்கிறேன். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. அது நீங்கள் வீட்டில் இருந்துட்டு எந்த செலவும் இல்லாமல் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. பாருங்க கலர் பாருங்க எவ்வளோ கலர்னு, சூப்பர் சூப்பர் கலருமா. எந்த கலர் வேணாலும் நீங்கள் சீக்கிரம் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த ரேட்டுக்கு இனி சான்ஸே இல்லை, கண்டிப்பாக கிடைக்காது. 100% நான் ஷுவராக நான் சொல்ல முடியும். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபென்டாஸ்டிக்கான ஒரு டிசைன்ஸ்மா எல்லாமே. இதில் வந்து நான் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ண அவசியம் இல்லை, ஏன்னா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி ஷால் கிராண்டாக வரும், ப்ளவுஸ் இதே மாதிரியே க்ரீன் கலர்லேயே ப்ளவுஸ் கிராண்டாக வந்துடும். அதுக்காக சொல்கிறேன், ஏன்னா டைம் வேஸ்ட் ஆகும். ஒன்றுனா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நான் இதை மட்டும் விரித்து காமிச்சேன்னா நீங்கள் வந்து ஒரு 4 லேங்கா 5 லேங்கா எக்ஸ்ட்ரா டிசைன் பார்க்கலாம். இல்லாட்டினா டைமிங் போயிட்டே இருக்கும், பார்க்க முடியாது. அதனால தான் உங்களுக்கு சிம்பிளாக விரித்து காமிச்சிட்டு இருக்கேன். இந்தாங்க பாட்டில் க்ரீனு, இந்த எப்படி இருக்கு பாரு, க்யூட்டாக இருக்கும் டிசைனு, சூப்பரான கலெக்ஷன்ஸு. இதிலே வந்து இன்னொரு ராமர் க்ரீன் ஒன்று இருக்குது, அதையும் காமிச்சிடுறேன் பாரு.
அப்படி இருக்கு பாருங்க. Pure Ramar green, pure material, silk மெட்டீரியலில் ஒரு அழகான டிசைன் கொடுத்துருக்காங்க. யாராலையும் கொடுக்க முடியாத ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு, மிஸ் பண்ணிடவே வேண்டாம், பார்த்துக்காங்க. அம்மா அசர் போயிட்டானா? நான் உங்களுக்கு சாக்லேட் இருக்கும், வாங்கிட்டு போய். சூப்பராக இருக்கும் கலெக்ஷன், மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. நீ கலெக்ஷன்ஸ் எல்லாம் போட்டு முடிச்சிட்டேன். ஃபுல்லாமே லேங்கா, நிறைய பேர் கமெண்ட்ஸ் லேங்கா போடுங்க போடுங்கன்னு இருந்தாங்க. அவங்களும் ஏதாவது லேங்கா போட்டிருக்கேன். அதனால் வெறும் 1250 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கேன். அதனால் சீக்கிரம் புக் பண்ணுற புக் பண்ணிக்காங்க. இதில் பார்த்துட்டு நீங்கள் நேரில் வந்து எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கனால கண்டிப்பாக நேரில் வாங்க, உங்களுக்கு நான் அதே ரேட் போட்டு தரேன். இனியும் நம்ம ஆன்லைனில் பார்த்துட்டு வரோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இனி என்னால் என்ன பண்ண முடியுமோ நேரில் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னால் டிஸ்கவுண்ட் பண்ண முடியும், கண்டிப்பாக நான் பண்ணி கொடுக்குறேன். நம்ம சேனலில் பார்த்துட்டு வந்து எடுத்துன்னு சொன்னீங்கன்னா தனி ரேட் உங்களுக்கு நான் போட்டு தரேன். ஓகே, இந்த கலெக்ஷன்ஸ்லாம் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வேறு கலெக்ஷனோட கண்டிப்பாக உங்களை நான் மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களை விடைபெறுவது உங்கள் பயாஸ்.